உலகெங்கும் வாழும் தமிழ் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான sevvai peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 12 ராசி அன்பர்களுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு லக்னாதிபதி. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையுது அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக செவ்வாய் பங்கு இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே முயற்சி பண்ணுறாங்க. யாராவது முயற்சி பண்ணாதவங்க யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. எல்லா முயற்சியும் வெற்றியிலவே முடியுதா அப்படின்னு பார்க்கும்போது அது நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லாமல் இருக்குது. அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரே நாயகன் நவகிரகத்தில் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. அப்போ அந்த பயிற்சி பலன் தகுந்தால் போல உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். அதே போல அதில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் கண்டிப்பாக இந்த செவ்வாயினால தான் நிர்ணயிக்கப்படுது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்கு, அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில், வேலையில், அதேமாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களில், அதேமாதிரி ஒரு குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயின்ற ஒரு கிரகம் மிக மிக முக்கியம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் நல்லா இருக்கணும். அப்போ அதற்கு முக்கிய காரணமாக செவ்வாய் வகிக்கிறார். அதே போல் ஒரு பெண்ணுக்கு அந்த குழந்தை நல்லா வளர்ந்து வெளியில் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியாக வெளில வரணும் அப்படின்னும் போது பார்க்கும்போது அங்கேயும் செவ்வாய் முக்கியத்துவம் இருக்கிறார். அதே போல் ஒரு முயற்சி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும், ஒரு 10 பேர் அட்டன் பண்ணுவாங்க, நீங்களும் அட்டன் பண்ணுவீங்க. அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்குது. அதே போல் தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும், ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும், உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும். ஆஃபீஸில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் பதவி உயர் அந்தஸ்து வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஒரு ஆளுமை திறன் மிக்க மனிதராக இருக்கணும். அப்போ அங்கேயும் இந்த செவ்வாயோட முக்கியத்துவம் அதிகமாகுது. இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் முக்கியமாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார். அதனால இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாக போகிறார். நீச்சமாக இருந்த செவ்வாய் பகவான் நல்ல உச்சத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அந்த ராசியிலே இருக்க போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா 42 நாட்கள் 3ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் பகவான் பயிற்சி இருக்குது. இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா முயற்சிகளை குவிக்கக்கூடிய ஒரு இடம். எல்லாருமே வாழ்க்கையில் முயற்சி பண்ணுறோம். ஆனால் வெற்றி தோல்வி அப்படின்றது சில பேருக்கு வெற்றி அதிகமாக சில பேருக்கு கிடைக்குது, சில பேருக்கு தோல்வியை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு, முக்கியமாக மிதுன ராசி அன்பர்கள் நிறைய முயற்சிகள் பண்ணி வாழ்க்கையில் தோற்று போய் உட்காந்துருக்கீங்க. நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை, வேலை சம்பந்தமான பிரச்சனை, தொழில் சம்பந்தமான பிரச்சனை, ஒரு எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது சார், நான் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தகாத உறவுகள், தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டு மாட்டிட்டு முழிக்கக்கூடிய ஒரு நிலை, போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக இருக்குது. நிறைய விஷயங்கள் மாறணும் மாறணும் மாறணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். நானும் எல்லா வீடியோவும் பார்க்குறேன், நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒரு நல்ல மாற்றம் வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இது முக்கியமான பயிற்சி. காரணம் கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சிகள் கம்மியாக இருக்குது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன் வாழ்க்கையில், கடன் பிரச்சனைலேருந்து எப்படியா விடுதலை ஆகும்னு நினச்சிட்டே இருக்கேன். கடன் பிரச்சனைலேருந்து விடுதலை ஆகும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதற்கான என்ன வேலை செஞ்சீங்க அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பெருசாக இருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை தான் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அது உங்களை சொல்லி குத்தம் இல்லை, நீங்கள் முயற்சி பண்ணியும் பார்த்தீங்கன்னா கடைசி ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் ஆகிடுவீங்க, ஏதாவது ஒரு இடத்துல வந்து நின்றுடும். அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த sevvai peyarchi முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் லாபாதிபதி, அதான் ஒரு பெரிய விசேஷம். ஆறாம் அதிபதி செவ்வாய். அப்போ நீங்கள் போட்டிகளை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த 6ஆம் இடத்து அதிபதியாக செவ்வாய் இருக்கணும், இல்லை 6ல் செவ்வாய் இருக்கணும். 11ஆம் இடம் சொல்லக்கூடியது போட்டியில் நடக்கக்கூடிய வெற்றி. வாழ்க்கையே போட்டி தான். மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்கு. நானும் போட்டி போட்டு போட்டி போட்டு ஏதாவது ஒன்று செஞ்சிடலான்னு பார்க்குறேன் சார், ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருந்து முயற்சியால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காரணம் கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்க்கும். இந்த 6ஆம் இடம் தான் இப்போ சொன்ன போட்டி அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த 42 நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, எதனால் எனக்கு தொழிலில் நஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு, ஒன்று தொழிலை விட்டுடலாமா, இல்லை வேலைக்கு போகலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுக்க போகிறார். அதாவது தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல யோசிங்க, எதனால் பிரச்சனை. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் தோக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. இல்லை சார், அப்படி தான் வாழ்க்கையில் ஆரம்பித்தேன், முதல்ல ஜெயித்தேன், இப்போ கடைசியில் என்னால் ஜெயிக்க முடியல, ஏன்னா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை, கடன் வாங்கின இடத்தெல்லாம் வாங்கியாச்சு, இனிமேல் கொடுக்க வேண்டிய நிலை தான் இருக்குது, கொடுக்க முடியல, அதனால் மாட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, அதிக வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சுய பரிசோதனை பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு ஜோசிட்ட காமிங்க, எதனால் எனக்கு பிரச்சனை, எதனால் இந்த கடன், பிஸ்னஸை விட்டு வெளில போயிடலாமா, வேலைக்கு போகலாமான்னு யோசிங்க. நிறைய பேர் என்னென்னா அதை பண்ண முடியாமல் மாட்டிகிட்டு இருக்கீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. சார் இது பிஸ்னஸை விட்டுலாம் போக முடியாது சார் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை தான் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதான் சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஈஸியாக சொல்கிறீங்க வேலைக்கு போங்க, வேறு ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதை விட்டு வெளில போக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் சுய பரிசோதனை பண்ணி ஒன்று அதில் ஜெயிக்கணும், இல்லை அதுலேருந்து வெளில வரணும். அந்த அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அதேமாதிரி வேலையில் உள்ளவர்கள், வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது. நம்ம அடுத்த வேலைக்கு மாறலாமா வேணாமா, இங்கேயே இருந்தால் நல்லா இருக்குமா, வெளிநாடு போகலாமா அப்படின்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் எதை செஞ்சால் நன்மை, வேலையில் போகிறோம், அது எந்த வேலைக்கு போகிறோம், அதே மாதிரி இந்த ஊரில் இருந்து வேலை பார்க்கலாமா, வெளியூர் போகலாமா, வெளிநாடு போகலாமான்ற நிலையை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையே கிடைக்காதுன்னு சொன்னவங்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் வேலையை கொடுத்துருவார், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த முயற்சி செய்யணும், அந்த முயற்சியை வெற்றியை கொடுக்கக்கூடிய வேலையை இந்த செவ்வாய் கண்டிப்பாக பார்ப்பார். நீங்கள் அதனால் கவலைப்பட வேணாம். உங்கள் சைட்லேருந்து முயற்சியை மட்டும் பண்ணுங்கள், நிறைய யோசிங்க, எந்தெந்த வழியில் வேலையை வாங்கலாம்னு யோசிங்க, வேலை மாற்றம் என்ன பண்ணலாம்னு யோசிங்க, வெளிநாடு போகிறதுக்கான என்ன வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு என்ன எக்ஸாம்ஸ் இருக்குது, அதுக்கு என்ன வழி. காசு மட்டும் கொடுத்து ஏமாறாதீங்க, அது உங்கள் சுயஜாத்தை பார்த்துங்க, போகலாமா வேணாமான்னு. நிறைய மிதுனராசி என்பது தோக்குறது எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த புதன் திசையிலையும் சனி திசையிலும் நிறைய தோல்விகள் ஏற்படும். அதை மட்டும் உங்கள் சுயஜாதத்தை பார்த்து எதனாலன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறதுக்கு, இடம் வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். முக்கியமாக இடத்த விற்றுட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை எடுத்து வேறு ஒரு இடம் வாங்கி உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பேங்க்கில் பிளெஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்த விற்றுட்டு பிஸ்னஸில் இருக்க கடனை கட்டிட்டு வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நான் நிறைய முயற்சி பண்ணுறேன் சார், அதுவுமே இடம் விற்க மாட்டேங்குது. இந்த 42 நாளில் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக விற்றுரும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இதுக்கு மேலே ஒரு நல்ல நேரம் கிடைக்கவே கிடைக்காது மிதுனராசி என்பவர்களுக்கு.
கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதே போல் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. காரணம் என்ன, இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பயணிக்கும் போது என்னன்னா வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கேயும் பிரச்சனை இருக்குன்னா அங்கே ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை மாற்றம் பண்ணுங்க, அது சிறப்பாக இருக்கும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். என்ன வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னா கொஞ்சம் லோன் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த லோன் வாங்கிட்டு போங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதியாக உண்டு. லோன் வாங்கி தான் சார் வெளிநாடு வந்து படிக்க வந்தேன், இப்போ எனக்கு வேலை இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டிலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும். கொஞ்சம் ஊர் மாறி ட்ரை பண்ணுங்கள், அதே இடத்துலேயே ட்ரை பண்ணாதீங்க, வேறு ஊர் மாறி ட்ரை பண்ணிங்கன்னா உறுதியாக உண்டு. திருமணம் சம்பந்தமான பாக்கியம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மூலமாக உண்டு. குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளும் இந்த மிதுனராசி என்பவர்கள் இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தில் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கு, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்குது, அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம் கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம், ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.